வணக்கம். News today i செய்திகளுக்காக செய்தி வாசிப்பாளர் அபிதா ராஜேந்திரன். திருவொற்றியூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட இருபத்தி இரண்டாவது வட்ட காங்கிரஸ் கமிட்டி தலைவர் எம் அருணகிரி அவர்களின் பதினாறாம் நாள் நினைவேந்தல் படத்திறப்பு நிகழ்ச்சி மணலி சின்னச்சேக்காடு பகுதியில் உள்ள அவர் இல்லத்தில் வடசென்னை கிழக்கு காங்கிரஸ் கமிட்டி தலைவரும் பெருநகர சென்னை மாநகராட்சி ஆறாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் பெருநகர சென்னை மாநகராட்சி காங்கிரஸ் கட்சி தலைவருமான எம் சாமுவேல் திரவியம் தலைமையில் பெருநகர சென்னை மாநகராட்சி இருபத்தி இரண்டாவது வார்டு மாமன்ற உறுப்பினரும் மாநில பொதுக்குழு உறுப்பினருமான ஏ தீர்த்தி ஏற்பாட்டில் மூத்த துணைத் தலைவர்கள் ஏ மோகன், மணலி ஏ தங்கம் முன்னிலையில் நடைபெற்றது. இதில் விடுதலை சிறுத்தை கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் அருணகிரியின் திருவுருவப்படத்தை திறந்து வைத்தார். இந்நிகழ்வில் மாநில மீனவரணி துணைத் தலைவரும் திருவொற்றியூர் சட்டமன்ற உறுப்பினருமான கே பி சங்கர் கலந்து கொண்டு அருணகிரி மனைவி கலாவிடம் ஆறுதல் கூறி ஒரு லட்சம் ரூபாய் பண உதவி வழங்கினார். பெருநகர சென்னை மாநகராட்சி மண்டலம் இரண்டின் மண்டல குழு தலைவர் ஏ வி ஆறுமுகம் பண உதவி வழங்கி அவர்களுக்கு வேலைவாய்ப்பு ஏற்படுத்தி தருவதாக உறுதியளித்தார். திருவள்ளூர் வடகிழக்கு மாவட்ட தலைவரும் பொன்னேரி சட்டமன்ற உறுப்பினருமான துரை சந்திரசேகர் பிள்ளைகளின் கல்வி செலவிற்காக ஐம்பதாயிரம் ரூபாய் வழங்கினார். வடசென்னை கிழக்கு மாவட்ட தலைவர் எம் சாமுவேல் திரவியம் அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து தருவதாகவும் காங்கிரசார் அனைவரும் உங்களுடன் உறுதுணையாக இருப்போம் என உறுதி அளித்தார். இந்நிகழ்வில் வடசென்னை கிழக்கு மாவட்ட பொருளாளரும் மாமன்ற உறுப்பினருமான ஆர் சுரேஷ்குமார், திமுக இருபத்தி மூன்றாவது வட்ட கழக செயலாளரும் முன்னாள் மாமன்ற உறுப்பினருமான தாசா கரிகால சோழன், மணலி சர்க்கிள் தலைவர் ஆர் ரமேஷ், வடசென்னை கிழக்கு மாவட்ட காங்கிரஸ் கமிட்டி சர்க்கிள் தலைவர்கள் A P Arumugam, K S Aravind Arumugam, M P Loganathan, R K Nagar Syed S K Veerareddy, wall tax J Ramesh, A J colony Siva, Sakthi Nagendran, செய்தி தொடர்பாளர் கலையரசன், சக்தியமூர்த்தி, மாதவரம் என் வெங்கடேசன், மாவட்ட துணைத் தலைவர் அருணாச்சலம், மணலி சர்க்கிள் துணைத் தலைவர் ஜி சீனிவாசன், மாவட்ட பொதுச் செயலாளர் எஸ் சுந்தர், இருபத்தி ஓராவது வட்ட தலைவர் ஏ ராஜேஷ், பதினெட்டாவது வட்ட தலைவர் பி பிரவீன், இருபதாவது வட்ட தலைவர் அமீர், முன்னாள் இருபத்தி நான்காவது வட்ட தலைவர் இ செல்லா, இருபத்தி நான்காவது வட்ட துணைத் தலைவர் எஸ் சரவணன், இளைஞரணி பிரதீப், முகேஷ், இருபத்தி நா இருபத்தி ரெண்டாவது வட்ட பொருளாளர் கே கமலக்கண்ணன் மற்றும் வடசென்னை வடகிழக்கு மாவட்ட விசிக மாவட்ட செயலாளர் எஸ் இளங்கோவன் மற்றும் காங்கிரஸ் நிர்வாகிகள், விசிக நிர்வாகிகள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
என்ன தம்பி சிறப்பாக உங்களுக்கு கொடுத்துருக்காரு.
இல்லை, உங்களுக்கு வேறு பசங்களுக்கு ஏதாவது வேணும் வேணும்னு சொன்னீங்கன்னா நம்ம ஏதாவது வாங்கி
அதான்
அதுக்கு தான்மா கொடுத்துருக்குறோம்.
அதான் இப்போ ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்குமா, ஒரு லட்ச ரூபா கொடுத்துருக்கு.
அவர் பார்த்துப்பாங்க.
அவர் அண்ணன் தான் கொடுத்துருக்காரு.
இல்லை, வேறு என்ன உங்களுக்கு லேப்டாப் வேணும், என்ன வேணுங்க?
ஒரு லேப்டாப் வாங்கி கொடுங்க சார் குழந்தைக்கு.
ஆ
அதான் என்ன வேணும்னு சொல்லுங்க. காரியம் முடிச்சுட்டு வாங்க, பேசிக்கலாம்.
முடிச்சுட்டு
அதான் நம்ம குடும்பம் மாதிரி தான் பார்த்துக்கலாம்.
வேலைக்கு ஏதாவது பண்ணி கொடுங்க.
வேலைக்கு நம்ம ஜோன்ல
ஆ, அது அதான் நம்ம குடும்பம் மாதிரி பார்த்துக்கிடுவோம். அதில் ஒன்றும் இது இல்லை.
அது அவங்களா அம்மா பற்றி
பாப்பா
அழுகக்கூடாதுமா, அழுகாதீங்க. பார்த்து ஆகி போச்சு, முடிஞ்சு போச்சு, என்ன பண்ணுறது? பார்த்துக்கோ, நாங்களாம் உங்க குடும்பத்தில் ஒருத்தனா இருப்போம் கண்டிப்பாக.
அதான் நேற்று ரொம்ப வருத்தப்பட்டாருமா அவங்க.
நான் ரொம்ப பிடிக்கும்.
நீங்க பார்த்துக்கலாம். சரிங்களா? வரோம். வாங்க, நீங்க வாங்க.
முன்னேறி எம்எல்ஏ கொடுத்தாருமா, உங்களுக்கு எது இருந்தாலும் காங்கிரஸ் கட்சி உங்களுக்கு பின்னாடி இருக்கும்.
ஆ இல்லை இல்லை இருக்கும்.
உங்களுக்கு
அந்த அவருக்கு தேவையான இதோ டாக்குமெண்ட் எல்லாம் பண்ணி இஎஸ்ல இன்சூரன்ஸும் ஒரு அஞ்சு ஆறு லட்சம் கிட்ட வரும்.
சரி சரி
நான் அதுக்கு ஏற்ற பேப்பர் எல்லாம் இந்த உங்ககிட்ட சொன்னாங்க மாதிரி தம்பி எல்லா பேப்பரும் கொடுத்துட்டா அதில் என்னென்ன கிடைக்குமோ எல்லாமே வாங்கி கொடுங்க.
அம்மா பேச்சு
அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க. அந்த வேலையும் வந்து சொல்லிக்கிறேன் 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 தம்பிக்கிட்ட.
சொல்லிட்டாரு சார்.
அவரும் வருவாரும், அண்ணனும் வருவாங்க. வந்து பார்த்துட்டா மாதம் சம்பளத்துக்கு அவர் இல்லைன்றது இருக்காது. அது ஏற்பாடு பண்ணுவோம்.
அம்மா எல்லாம் உனக்கு ஒரு பக்கம், எல்லாம் தம்பி, எல்லாம் அண்ணன் தம்பி
எல்லாம் கூட இருப்பாங்க, கவலைப்படாதீங்க.
நீங்க பயப்படாதீங்களா?
தாங்க, கவலைப்படாத,
நீங்க அதை இது பண்ணாதம்மா. அது இல்ல இல்ல
நீ அழவே அழாத. நான் அவ்வளவு சின்ன வயசு.
ஏமாம்மா, நீங்க சொல்லி தெரியணும்னு இல்லைம்மா. எனக்கு அதான் அம்மாவை கேளு, அம்மாவை சொல்லுவாங்க. அதனால நீங்க கவலைப்படாதீங்க. நான் கூட பேசி
மாவட்ட தலைவர் இருக்கிறாரு, வீட்டு இருக்கிறா போல எல்லாம் இருக்கிறோம்.
இதுக்கு எல்லாத்துக்கும் காரணம் ஒரு குடும்ப போலனா இவர் போல ஒரு தலைவர் இருக்காது.
மாவட்ட தலைவர் தான்
ஆமா
இன்னைக்கு இருக்க அத்தனை சர்க்கிள் தலைவர் அவர் அவர் உடம்பு சரியில்லை, அவர் வந்திருக்காரு. அண்ணன் எல்லாருமே அருணகிரினா நாங்க ஒரு குடும்பமா பாக்குறோம், வெளியால பார்த்தது இல்லை. நீங்க அதனால எதுவும் பயப்படாத. தீக்ஷா ரெண்டு பேரும் இது பண்ணிருந்தீங்கன்னா
ஆமா, அப்பா இல்லைன்ற கவலை வேணாம்.
வேணாம்.
இருக்கும், இல்லைன்னு இருந்தாலும் அந்த இது செய்யல அது செய்யலைன்னா எதுனா இருந்தாலும் நீங்க பேசுங்க, கேளுங்க.
எல்லாம் உங்களுக்கு எல்லாருமே இருக்கிறாங்க, முதுகெலும்பா இருப்பாங்க.
எல்லாம் சப்போர்ட் பண்ணுறோம். முடிஞ்ச அளவுக்கு என்னவோ நானும் பேசிக்கிறேன். அவங்க ரெண்டு பேரையும் வ- வர சொல்லி அது கண்டினியூவாக கான்ட்ராக்ட் அப்படியே க- நடத்துகிற மாதிரி சொல்லிக்கிறேன்.
அது கொஞ்சம் தம்பிக்கு ரெண்டு பேருக்கு நான் பண்ணி கொடுத்துறேம்மா.
எதனா பண்ணி கொடுங்க குழந்தைங்களுக்கு. ஏன்னா அவனுங்களுக்கும் ஒண்ணுமே தெரியாது. இதுலதான் எல்லாமே.
இல்லைம்மா, நான் இதுக்கு முன்னாடியே பேசிட்டேன். நான் அவர் கூப்பிட்டு பேசிட்டேன். வந்து ப பண்ணிட்டோம். அவருக்கு என்ன வரணுமோ வந்துட்டே இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
சரி,
பார்த்துக்கோமா. ஆமா.
போட்டோ ஒன்று.
புரட்சியாளர் ஐயாவுக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். அருமை தம்பி அருணகிரிக்கு, அருமை தம்பி அருணகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
பெருந்தலைவர் காமராஜருக்கு வீர
காமராஜருக்கு வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தம்பி அருணகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தம்பி அருணகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம்.
அன்னை இந்திராவுக்கு வீர வணக்கம்,
இந்திராவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தம்பி அருணகிரிக்கு
அருமை தம்பி அருணகிரிக்கு
வீர வணக்கம், வீர வணக்கம். காந்திக்கு வீர வணக்கம்.
ராஜீவ் காந்திக்கு வீர வணக்கம்.
தலைவர் ராஜீவ் காந்திக்கு வீர வணக்கம்.
ராஜீவ் காந்திக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தம்பி அருணகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
அருமை தம்பி அருணகிரிக்கு வீர வணக்கம், வீர வணக்கம்.
நேர நிலையில் எங்களுக்கெல்லாம் தோள் கொடுத்து துணையாக நிற்கின்ற காவல் தெய்வமாக இருந்து காக்கின்ற.
அவர் நினைவேந்தல் நிகழ்ச்சி கட்சிக்காரர் கொடுத்தாரு. அது அது.